இந்த ரெண்டு வருஷ காலம் திருமண தாமதம் இருக்குமானா கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கறத நீங்க எழுதி வச்சுக்கோங்க அதே இது ஒரு திடீர் திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்கும் அது எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு அமையும் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் கிடையாது அதற்கு யார் காரணம் அப்படின்னா வணக்கம் திருமணத்தை தீர்மானிப்பது நட்சத்திரங்களா கிரகங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க எதற்காக இந்த கேள்வி வருது திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நட்சத்திரத்தின் மூலமாக கிரகங்கள் நடத்தி வைப்பது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது நட்சத்திரங்களோட அதிபதி அப்படிங்கறதுதான் கிரகங்கள் இன்ன எனக்கு வந்து ஒரு அஸ்வதி நட்சத்திரம் இயங்குது அப்படின்னா அதோட அதிபதினு சொல்லக்கூடியது கேது பகவான் நான் பிறந்த நட்சத்திரம் அஸ்வதி நட்சத்திரமாக இருந்ததுன்னா என்னுடைய முதல் திசை அப்படிங்கிறது தசாநாதன் யாரு எனக்கு நடக்கக்கூடியது அப்படின்னா கேது தசை அப்போ நட்சத்திரத்தின் வழியாக தான் நம்முடைய செயல்கள் அப்படிங்கறது அங்க நடக்கிறது நம்ம ஏஎல்பி படித்த நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நூத்தி எட்டு நக்ஷத்திர பாதம் அப்படிங்கறது எவ்வளவு பலமாக வேலை பார்க்கும் அப்படிங்கறது இப்ப திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் நீங்க எடுத்தாலுமே ஒருத்தங்களுக்கு வந்து அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்திற்கு உகந்த காலமா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணத்திற்கு உகந்த காலம் தான் அதுல எந்த மாற்றமும் கிடையாது அந்த கேது பகவான் அவங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த திருமணம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும் அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதம் அஸ்வதி நட்சத்திரம் இரண்டாவது பாதம் நானே வேண்டாம் எந்திரிச்சு போனாலே தவிர என்னுடைய மனம் சம்மதிக்கவில்லை என்றால் தவிர அந்த கிரகங்கள் அவங்க வேலையை செய்வாங்களா கண்டிப்பாக செய்வாங்க ஒரு திடீர் திருமணத்தை கொடுக்குமானா கொடுக்கும் அதே இது மூல நட்சத்திரம் ஒருத்தவங்களுக்கு போகுது எதிர்பார்க்கவே இல்லை ஒரு திடீர் திருமணத்தை ஒரு வாழ்க்கை துணையை அவங்க வாழ்க்கையில கொண்டு வருமானா கொண்டு வரும் அதாவது அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி இருபத்தஞ்சு வயசு வயசானாலும் சரி இருபது வயசானாலும் சரி இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கறது அந்த திருமணத்திற்கு பார்த்து இருந்தாங்க இல்லைன்னா பார்த்து தளர்ந்து போயிட்டாங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில திருமண யோகத்தை கொண்டு வருமானா கண்டிப்பாக கொண்டு வரும் அது எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு அமையும் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் கிடையாது அதற்கு யார் காரணம் அப்படின்னா மூல நட்சத்திரத்தோட அதிபதின்னு சொல்லக்கூடிய கேது பகவான் மட்டுமே அதற்கு காரணமாகிறார் கேதுங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம் ஞானம் சம்பந்தப்பட்டது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லுவோம் அந்த இல் வாழ்க்கையில் ஞானம் பலனும் அப்படிங்கிறதுல அவருக்கு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் கிடையாது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் தனித்துவம் அப்படிங்கிறது அங்க அதிகமாகவே இருக்குது இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு போச்சு திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குமானா கொடுக்கும் நீங்க திருமணத்தை கொண்டு வர்றதை தான் சொல்றீங்க திருமணம் நடந்திருந்தாலுமே அந்த பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் இரண்டாம் பாதம் போகும்போது திருமண உறவில் நான் சொல்வது ஏஎல் பி லக்ன நட்சத்திர புள்ளி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டு ஒன்னு ரெண்டு இந்த ரெண்டு வருஷமுமே திருமண உறவில் பிரச்சனைகளையும் பிரிவையும் கொடுக்குமான கொடுக்கும் இது வந்து நட்சத்திரங்கள் அடிப்படையில தான் அந்த குரு பகவான் அந்த பகவான் செய்வார் கிரகங்கள் இயங்கும் கிரகத்தோட பலமும் சரி பலவீனமும் சரி நக்சத்திரத்தின் வாயிலாகவே வெளிப்படும் அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் கிடையாது ஒரு திருமணம் நிகழ்வானாலும் சரி ஒரு குழந்தை பிறப்பானாலும் சரி ஒரு வீடு கட்டும் நிகழ்வானாலும் சரி அவங்களுடைய ஜாதகத்துல நக்சத்திரங்கள் மூலம் மாக தான் அது நடக்கிறது நடக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இந்த திருமணத்தில் தாமதம் அப்படிங்கிறது எதனால் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது திருமண தாமதத்தை குறி காட்டுமானா கண்டிப்பாக குறிகாட்டும் ஒருத்தங்களுக்கு வந்து கடக லக்னம் ஏல்பி லக்னமாக இருக்குது இந்த ஆயில்ய நட்சத்திரம் நாலாம் பாதம் அவங்களுக்கு போயின் இருக்குது அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம லக்னமாக மாற்றம் அடையும் இந்த ரெண்டு வருஷ காலம் திருமண தாமதம் இருக்குமானா கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எழுதி வச்சுக்கோங்க அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு விசாகம் ஏல்பி லக்னம் துலா லக்னமாக இருக்கும் விசாக நட்சத்திரம் மூன்றாவது பாதம் திருமண தாமதத்தை குறிக்குமான கண்டிப்பாக அங்க குறிக்கும் திருமணத்திற்கு உகந்த காலம் அப்படிங்கிறது அங்க இல்ல அதே மாதிரி ஏல்பி லக்னம் விருச்சிக லக்னமாக மாற்றம் அடைந்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் போகும்போது திருமண தாமதம் இருக்குமான கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும் இப்போ வந்து எங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு ஏல்பி லக்னம் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நடந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகத்தில் நேர திருத்தம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க டைம் கரெக்ஷன் உங்க ஜாதகத்துல இருக்குது நம்ம சொன்ன நட்சத்திர புள்ளிகள்ல திருமணம் நடப்பதற்கு உகந்த காலம்ங்கிறது அங்க இருக்காது அப்படிங்கறது புரிஞ்சுக்கணும் மகர லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு செல்கிறதோ அந்த அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல திருமணத்திற்குண்டான தாமதம் அப்படிங்கிறது இருக்கும் அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல திருமணம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு அந்த இரண்டு வருட காலம் அப்படிங்கிறது திருமண தாமதம் அப்படிங்கிறது நீங்க சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்வது அப்படிங்கிறது உகந்த காலமாக இருக்காது அதற்குண்டான முயற்சிகள் மட்டுமே அந்த இடத்துல நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எழுதி வச்சுக்கணும் அதே மாதிரி அஸ்வதி மேஷ லக்னம் போகும்போது உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப லக்னமாக இயங்கக்கூடிய அந்த ரெண்டு வருஷ காலங்கள் திருமண தாமதம் அப்படிங்கறத எழுதி வச்சுக்கோங்க நம்ம சொன்ன இந்த எட்டு நட்சத்திர புள்ளிகள் போகும்போது ஒரு ஜாதகருக்கு ஏல்பி லக்னம் நட்சத்திர புள்ளியாக பிறகு திருமண தாமதம் இரண்டு வருடங்கள் கழித்து அப்படிங்கறதே நீங்க நோட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமாட்டி உங்க ஜாதகத்தில் உங்க வீட்டில் உள்ள பெண்ணுக்கோ இல்லைன்னா ஆணுக்கோ வரண் தேடுவது அப்படிங்கறது சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது நிறைய பேர் தகுந்த காலமா இல்லையான்னு தெரியாம ஒரு ரெண்டு வருஷமா தேடுறோம் ஒரு வருஷமா தேடுறோம் எதுவுமே அமையலை அப்படிங்கற கருத்து அப்படிங்கறது நிறைய இருக்குது அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த வீடியோவை இந்த இடத்துல பதிவு பண்றோம் கண்டிப்பாக சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது உண்டான முயற்சிகள் மட்டுமே அப்படிங்கறது தெரிந்து கொள்ளும் நன்றி